காசுக்கும் டப்புக்கும் ஃபேனுக்கும் ஏசிக்கும் பைக்குக்கும் காருக்கும் கோல்டுக்கும் கோல்டு கவனிக்கும் வெள்ளிக்கும் பிளாட்டினத்துக்கும் கச்சிப்புலேருந்து காஞ்சிபுரம் பட்டுக்கும் பட்டு சேலையிலேருந்து மினிக்கு வரைக்கும் ஃபேஸ் கிரீம்லேருந்து ஃபேனஸ் கிரீம் வரைக்கும் லிப்ஸ்டிக்லேருந்து ஐலைனர் வரைக்கும் மிக்சிலேருந்து கிரைண்டர் வரைக்கும் வாஷிங் மிஷின்லேருந்து மிலிட்ரி மிஷின் வரைக்கும் பிரியாணிலேருந்து சிக்கன் பிரியாணி வரைக்கும் பீர்லேருந்து பிராந்தி வரைக்கும் நமிதாலேருந்து நயன்தாரா வரைக்கும் ஜன்னல் வச்ச ஜாக்கெட்லேருந்து கதவு வச்ச ஜாக்கெட் வரைக்கும் ஜன்னல் வைக்கிற மின்னல்லேருந்து இது எல்லாமே மனப்பாடம் பண்ணதுனால தான் பேச முடிஞ்சது.
இப்போ நாங்களும் மனப்பாடம் பண்ணி ஒப்பிப்போம்ல. அவரை போட்டால் துவரை முளைக்கும், துவரை போட்டால் அவரை முளைக்கும். அப்படி ஒரு தேசத்தில் ஒரு ராஜகுமாரி தூர் இல்லாத குடத்தை எடுத்துக்கிட்டு கரை இல்லாத குளத்துக்கு தண்ணிக்கு போனான். அங்கே வேற இல்லாத அருகம்புள்ள கண்ணே இல்லாத மானு மேயிறதை பார்த்து அவன் துப்பாக்கி எடுத்து சுட்டான். குண்டு மான் மேலே படாமல் மானு வயிற்றுல இருக்க குட்டி மேலே பட்டு குட்டி செத்து போச்சு. அந்த குட்டியை எடுத்து அறுத்து கலக்கி சமைச்சு சாப்பிட்டு போட்டு தோலை கால் இல்லாத பந்தல்ல காய போட்டாங்க. அதை கால் இல்லாத முடவன் விரட்டிட்டு வர கண் இல்லாத வேடன் பார்த்து அவன் அம்பெடுத்து சுட்டான். அந்த காலில் குத்தின கண்டங்கத்திரி முள்ளு கால் வழியாக ஏறி தலைக்கு மேலே வெளியே வர அவனுக்கு வைத்தியம் பார்க்க வைத்தியர்கிட்ட போனாங்க. அவர் சொன்னார், ஆளை வேறு அலச வேறு புங்க வேறு புரச வேறு, நாலு பேரையும் கைப்படாமல் புடுங்கி நாக்கில் படாமல் நக்குடா, இது மொதனா பத்தியான். கண்டங்கத்திரி வேற கைப்படாமல் பிடுங்கி உரலை குப்பரக்கா போட்டு மூணு தடவை இடித்து முதுகுல தடவிடா, இது ரெண்டாம் நாள் பத்தியான். இப்படி சிறப்பான வைத்தியம் சொன்ன வைத்தியருக்கு சன்மானம் கொடுக்கணும்னு சொல்லி அடியில்லாத படிக்கெடுத்து ஓட்டச்சாக்கில் ஒம்பது மூட்டை உளுந்தளந்து சக்கரம் இல்லாத வண்டியில் பாரமேற்றி குருனை வழிகாட்ட நொண்டி வண்டி ஓட்ட வண்டி வாட்டுக்கு போய்கிட்டே இருந்துச்சான்.
ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒருத்தர் கடையில் போய் இப்போ சித்த மருந்து விற்கிறோம், ஐயா அந்த மருந்து வாங்கிக்கோங்க தலைவலிக்குதா அப்படின்னு சொன்னால் வாங்கிப்பாங்களா? வாங்கிக்க மாட்டாங்க. அதுக்கு நம்ம வந்து ஏதாவது சொல்லணும். அந்த காலத்தில் லேகியம் விற்பாங்க பார்த்தீங்களா? தலைவலி, உடல் வலி, வாந்தி, மயக்கம், பேதி, சிறுநீர் அடைப்பு, கல்லடைப்பு, மயக்கம், கபாப், உங்களுக்கு தண்ணீர் குறைபாடா, பிபியா, சுகரா, இந்த லேகியத்தை வாங்கி சாப்பிடுங்கள். இப்படி சொன்னாதான் அந்த லேகியத்தை வாங்கி சாப்பிடுவாங்க.
உங்கள் ஊரில் அப்படி விற்பாங்களா? எங்கள் ஊரில் வேறு மாதிரி விற்பாங்க. நாகமலை தோகமலை நடுவருக்கும் வீரமலை சுற்றி படர்ந்த மலை சூதாடு வையமலை சித்திமலை சிவன் மலை கொல்லிமலை ஏழு மலையிலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு வேர் எடுத்து அந்த வேர்லேருந்து ஒரு சாறு எடுத்து உருவாக்கப்பட்ட லேகியம். அதெல்லாம் விதல சுதல பாதாள இந்த நாலு லோகத்திலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு பழத்தை எடுத்து பழத்திலேருந்து ஒரு சாறு எடுத்து உருவாக்கப்பட்ட லேகியம். சில பேர் காலையில் பாத்ரூமில் வாளியில் தண்ணியை வச்சுக்கிட்டு சென்டர் பண்ணி உட்காருவான், முக்குவான், முனகுவான், திக்குவான், திணறுவான். ஆனால் மேட்ரு கீழே இறங்க முடியாமல் சிரமப்படுவான். நம்ம லேகியத்தை காலையில் ஒரு உருண்டை, மத்தியானம் ஒரு உருண்டை, ராத்திரி ஒரு உருண்டையை பிடிச்சி தள்ளி உள்ள ஒரு செம்பு சுடுதண்ணியை தள்ளினான்னா உட்கார்றதுக்கு முன்னாடியே நாட்டுக்கோட்டை செட்டியார் காசை கொட்டின மாதிரி சும்மா பிரித்து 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 பிரித்துன்னு வெளியே வந்துடும். எங்கள் ஊரில் அப்படி விற்பாங்க. எப்படி மனப்பாடம் பண்ணியிருக்கான் பாருங்க அம்புட்டையும்.
ஐயா ஒரு கவிஞர் மனப்பாடம் பண்றதை ரொம்ப அழகாக ஒரு திரைப்படத்தில் சொல்லியிருக்காரு. கட்டி பீடி கட்டி பீடிடா கண்ணாலா கண்டபடி கட்டி பீடிடா கட்டில் வரை முத்தம் தானடா, வரியை கட்டி வைத்து கட்டி பிடிடா, எந்த இடத்தில் சுகம் கொஞ்சம் அதிகம் அந்த இடத்தை கண்டு பிடிப்பேன் நண்டு பிடிப்பேன். ஐயா, அந்த பாடத்துல பல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு மனப்பாடம் பண்றதை பத்தி.
இந்த பாட்டில் என்னையா மனப்பாடத்தை பற்றி சொல்லியிருக்காங்க?
கட்டிப்பிடி அப்படின்னா புத்தகங்களை கட்டிப்பிடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்த லைன், இதுதான் முக்கியமான லைன், கட்டில் வரை முத்தம் தானடா. இதுதான் நீங்க வந்து போய் எதிர்பார்க்கணும். அதாவது அந்த காலத்துல பேரறிஞர்கள், அறிஞர்கள், அரசியல்வாதியர்கள், ஆராய்ச்சியாளர்கள் நைட்டு படுக்கையறையில அந்த புத்தகங்களை வரிசையா வச்சு படிப்போம். அதை தான் கவிஞர் கட்டில் வரை முத்தம் தானடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இன்னொரு பாயிண்ட் இருக்குது, வரியை கட்டி வைத்து கட்டி வைடா அப்படின்னு. நல்ல வரிகளை கட்டி வைத்து, கட்டினா கட்டம் பண்ணணும், மார்க் பண்ணணும். நம்ம படிக்கிறப்ப மார்க் பண்றோம் பார்த்தீங்களா? வரியை கட்டி வைத்து கட்டி பீடிடா அப்படின்னு சொல்றாரு.
என் வாழ்க்கையில் இந்த பாட்டுக்கு இப்படி ஒரு பொழிப்புரை எழுதுன ஒரே பேச்சாளர் நீதான் ஐயா. எல்லா பாட்டுக்கும் விளக்கம் சொல்றியே, இப்போ நான் ஒரு பாட்டு சொல்கிறேன், அதுக்கு மனப்பாடத்துக்கு விளக்கம் சொல்றியா? மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே எனக்கு தானே, நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் மாமே உனக்கு தானே. மாசி மாதம் ஆளான பொண்ணு மாமே எனக்கு தானே அப்படின்னா பங்குனி மாதம் ஆளான பொண்ணு தன்னுடைய பங்காளிக்கு அப்படின்னு சொல்ல வர்றான். அதனால் மனப்பாட சக்திக்கு எல்லா பாட்டும் உதவி செய்யுமியா.
அதாவது மனப்பாடம் பண்றது மாணவர்களுக்கு மட்டும் முக்கியம் கிடையாது, மாமியார் மருமகளுக்கு முக்கியம். மாமியாரை பத்தி மருமக தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கணும்? மாமியாருக்கு எப்போ ப்ரெஷர் மாத்திரை கொடுக்கக்கூடாது, பிபி எவ்வளோ இருக்குது, சுகர் எவ்வளோ இருக்குது, ஹார்ட் அட்டாக் இருக்கா, கேன்சர் வருமா, பாத்ரூம் வலிக்கிற மாதிரி இருக்கா, இப்படிலாம் நம்ம பார்த்து பல நல்ல கெட்ட காரியங்களை அவங்களுக்கு செய்யணும். அப்போ தான் நம்ம மனப்பாடமாக அந்த வேலையெல்லாம் செய்ய முடியும். அதே மாமியார் என்ன நினைக்கணும்னா, மருமக எத்தனை பவுன் போட்டு வந்தா, எத்தனை மணிக்கு மகன்கிட்ட பேசுகிறா, என்னெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கா மகன் நமக்கு தெரியாமல், இதெல்லாம் மனப்பாடமாக தெரிஞ்சதாக தான் நாளைக்கு சண்டை போகிறப்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை, அந்த மாமியார் ஒரு வாரத்தில் இறந்து போயிடுறாங்க. உடனே இந்த மருமகள்லாம் கிளம்பி அந்த வீட்டுக்கு போகிறாங்க. போய் கேள்வி கேட்குறாங்க, என்னம்மா ஆச்சு அப்படின்னு. அது ஒன்றும் கிணத்துல விழுந்துட்டாங்க அப்படின்னு இன்னொரு மருமக சொல்கிறா, என் வீட்லேயும் தான் கிணறு இருக்குது, என் வீட்லேயும் தான் மாமியார் இருக்கா, என் மாமியாரும் தண்ணி பிடிக்க தான் போகிறா, உள்ளே விழ மாட்டுறாளே அப்படின்னோடனே உடனே அந்த இறந்து போன மரு மாமியாருடைய மருமகள் சொல்கிறா, அதெல்லாம் தானாவாக நடக்கும், நம்ம தான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கல் சிலை செய்கிறாங்க அப்படின்னா, நல்ல கல் சிலை அப்படி வடிக்கிறாங்க அப்படின்னா, பண்பட்ட ஒரு சிலை கல் தான் சிலையாகும். பண்படாத ஒரு கல் வந்து அந்த கோவிலுடைய வாசல் படியில் கீழே கிடக்கும். அதே மாதிரி பண்பட்ட ஒரு மூங்கில் மட்டும்தான் கலைஞனுடைய வாயில் இருக்கும், பண்படாத ஒரு மூங்கில் வந்து கலைஞனுடைய காலில் இருக்கும். அதனால் மனப்பாடம் செய்யுங்கள், மனப்பாடம் அவசியம் என்று தாங்கள் மனப்பாடம் செய்து வைத்திருக்கும் தீர்ப்பை எங்களுக்கு அளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.